வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம வந்து இறைப்பாடல் போட்டியில கிருஷ்ணருக்கான பாட்டு தான் பாட போறோம்.
வண்ண வண்ண கோலம் போட்டேன் கண்ணன் வரவில்லை, கண்ணன் வரவில்லை. அரிசி மாவில் கோலம் போட்டேன் எறும்பை போல வந்தான், குறும்பு வேலை செய்தான். காடு மலை தேடி சென்றேன் கண்ணன் அங்கு இல்லை, கண்ணன் அங்கு இல்லை. அபயம் என்று சொன்னால் ஓட மாயமாக வந்தான், மாய கண்ணன் என்றான். பாலா கோபாலா நந்தலாலா கோபாலா நந்தலாலா கோபாலா பாலலாலா கோபாலா பாலா பாலா கோபாலா நந்தலாலா கோபாலா. வண்ண வண்ண கோலம் போட்டேன் கண்ணன் வரவில்லை, கண்ணன் வரவில்லை. அரிசி மாவில் கோலம் போட்டேன் எறும்பை போல வந்தான், குறும்பு வேலை செய்தான். ஸ்ரீஹரி கோவிந்தா என்றால் சொன்னால் சொர்க்கத்தின் வாசல் திறக்கும். ஜெய ஜெய கிருஷ்ணா என்றால் சொன்னால் அடைக்கடலும் வந்து ஆடும், பார்க்கடலும் வந்து பாடும். எங்கள் வீட்டில் விஜயம் என்றால் சொன்னாமலே வருவான். காலடி தடத்தை பதித்து விட்டு மாயமாக மறைவான், மாய கண்ணன் ஆவான். கோபாலா கோபாலா நந்தலாலா கோபாலா நந்தலாலா கோபாலா நந்தலாலா கோபாலா பாலா பாலா கோபாலா நந்தலாலா கோபாலா. கோலம் போட்டேன் கண்ணன் வரவில்லை, கண்ணன் வரவில்லை. அரிசி மாவில் கோலம் போட்டேன் எறும்பை போல வந்தான், குறும்பு வேலை செய்தான். கண்ணன் மீது காதல் கொண்ட ராதை மன்னன் கண்ணன், கண்ணா கண்ணா என்றால் சொன்னால் வானில் வில்லாய் வந்தான், ராதை மனதில் நின்றான். மண்ணை தின்ன கண்ணனுக்கு வெண்ணெய் தின்ன வேண்டும், மின்னும் மண்ணும் உனக்கே சொந்தம், இன்னும் என்ன வேண்டும் கண்ணன் சொல்ல வேண்டும். பாலா பாலா கோபாலா நந்தலாலா கோபாலா நந்தலாலா கோபாலா பாலாலா கோபாலா பாலா பாலா கோபாலா நந்தலாலா கோபாலா. வண்ண வண்ண கோலம் போட்டேன் கண்ணன் வரவில்லை, கண்ணன் வரவில்லை. அரிசி மாவில் கோலம் போட்டேன் கண் மேல வந்தான், குறும்பு வேலை செய்தான். காடு மலை தேடி சென்றேன் கண்ணன் அங்கு இல்லை, கண்ணன் அங்கு இல்லை. அபயம் என்று சொன்னால் ஓட மாயமாக வந்தான், மாய கண்ணன் ஆன்றான். பாலா கோபாலா நந்தலாலா கோபாலா நந்தலாலா கோபாலா நந்தலாலா கோபாலா பாலா பாலா கோபாலா நந்தலாலா கோபாலா கோபாலா நந்தலாலா கோபாலா.
நன்றி, வாழ்க வளமுடன்.